செத்த பாம்பு ரஜினி அப்படின்னு இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த சோஷியல் மீடியா சண்டை அப்படின்றது வந்து சினிமாக்குள்ளே வந்து ரொம்ப அநாகரிகமற்ற செயலாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. வந்து இதற்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், அந்த துணிவு வாரிசுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் தான் ஒரு பெரிய சண்டையாக ஆரம்பிச்சது. அது ஃபிசிக்கல் சண்டையாக மாற போகுது. என்னோடு சேர்ந்து பல பேர் எச்சரிச்சிருந்தாங்க. அந்த சம்பவங்கள்லாம் அந்த ரிலீஸ் டைமில் நடந்தது. வந்து உலகத்தின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ரஜினி தான். வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு, அது வாங்குறாரு, அது வாங்குறாரு. அதை பண்ணுறதுக்கான ஒரு உடல் தகுதி எல்லாராலையும் முடியாது. வந்து அரசியலுக்கு நான் வரல, எனக்கெல்லாம் முதலமைச்சர் கனவுலாம் கிடையவே கிடையாதுன்னு பாபா படத்தினுடைய தோல்விக்காக ஒரு ஹீரோ வந்து கொண்டாடினார், பார்ட்டி வச்சார் அப்படின்னு. படம் தோல்வி அப்படின்னு ஒன்று அப்படி வந்து கோலிவுட்டில் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருந்தது. கொந்தளிச்சு நான் வந்து யானை இல்லைடா குதிரை, அந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும், நீங்கள் என்ன வேணாலும் எந்த பாம்பு அந்த பாம்பு இந்த பாம்புன்னு எதை வேணாலும் சொல்லிக்கங்க. உண்மையாக அவருக்கு வந்து பாம்பு சென்டிமெண்ட் உள்ள நடிகர் தான் அவர். அவர் படத்தில் பாம்பு காமிச்சா அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படி தட்டுற மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஒரு காட்சியை வச்சு 80 அடி உயரத்தில் வந்து மவுண்ட் ரோட்டில் கட் அவுட் வச்சார். கிட்டத்தட்ட தமிழ் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்க வச்சுது. இந்த வாரிசு படத்துக்கு முன்னாடி ஒரே சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்தது. அது நாகரிகமான ஒரு விஷயமா கூட இல்லை. வந்து தில்ராஜ் ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே வாரிசு மேடையில் வந்து சரத்குமார் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னார். அவரை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சரத்குமார் அவர்களை கேட்டபோது வந்து சூப்பர் ஸ்டார் பெருசா சுப்ரீம் ஸ்டார் பெருசா அப்படின்னு ஒரு விஷயம் இது பண்ணார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி தரப்பிலிருந்து ஒரு சின்ன பதில் கிடையாது, ஒரு சின்ன அறிக்கை கிடையாது, ஒரு ட்வீட் கூட கிடையாது. ஏன்னா நான் வந்து அதற்கு வந்து அதுக்கு விருப்பப்படுற ஆள் கிடையாது.
Aagayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சினிமா பத்தி பேசுறதுக்காக சினிமா ஜேர்னலிஸ்ட் செய்யாறு பாலு அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா 2 நாளாக ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது இந்த ஒரு ஹேஷ்டேக் தான், செத்த பாம்பு ரஜினி அப்படின்னு இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன?
அதாவது இந்த சோஷியல் மீடியா சண்டை அப்படின்றது வந்து சமீப காலமாக வந்து அது சினிமாக்குள்ளே வந்து ரொம்ப அநாகரிகமற்ற செயலாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. வந்து நம்ம வந்து இதற்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், அந்த துணிவு வாரிசுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் தான் ஒரு பெரிய சண்டையாக ஆரம்பிச்சது. அது ஃபிசிக்கல் சண்டையாக மாற போகுது அப்படின்னு வந்து என்னோடு சேர்ந்து பல பேர் எச்சரிச்சிருந்தாங்க. அந்த சம்பவங்கள்லாம் அந்த ரிலீஸ் டைமில் நடந்தது. வந்து இது முகம் தெரியாமல் அல்லது வந்து இந்த ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு என்னென்னோ பண்ணிக்கிட்டு வந்து இது மாதிரி வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தையை வந்து பயன்படுத்தவே கூடாது. அதை நான் சொல்லக்கூட விரும்பலை. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவின் உலகத்தின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது ரஜினி தான். வந்து நான் வந்து அவருடைய ரசிகரோ அல்லது வந்து மன்ற செயலாளரோ தலைவரோ கிடையவே கிடையாது. ஒரு அனுபவம் வாய்ந்த ஜேர்னலிஸ்ட், சினிமா ஜேர்னலிஸ்ட்ன்ற முறையில் சொல்கிறேன். வந்து நீங்கள் ரஜினியோட கடந்த காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி போராடி வந்து இன்றைக்கி வந்து ஒரு 73 74 வயதாகுது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர் 170, அடுத்து பார்த்தீங்கன்னா 171, 172, 173 எல்லாம் பணம் கிடைக்குது. விமர்சனம் சொல்லலாம், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு, அது வாங்குறாரு, அது வாங்குறாரு. அதை பண்ணுறதுக்கான ஒரு உடல் தகுதி, மன இது எல்லாராலையும் முடியாது வந்து, அது வேணும். அது வந்து இன்றைக்கும் வந்து லைம் லைட்டில் இருக்கார் வந்து ரஜினிகாந்த் அவர்கள். இப்படியெல்லாம் வந்து அவர் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஓட்டக்கூடாது, இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து தயவு செய்து பயன்படுத்தக்கூடாது. இது யார் பண்ணுறாங்கன்றது வந்து தெரியவே இல்லை. ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் 2 நாளாக பார்த்துக்கிட்டு வரேன். இது வந்து பெரிய அளவில் வந்து இதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. இப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவாக வந்து ஒரு ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து குறிப்பாக ஏன் ரஜினி அவர்கள் மீது வந்து சமீப காலமாக வந்து ஒரு பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு தெரியல வந்து. அவர் வந்து எந்த சமீபத்தில் எந்த அரசியலும் பேசுறது கிடையாது. இன்னும் கேட்டால் வந்து அரசியலுக்கு நான் வரலை, எனக்கெல்லாம் முதலமைச்சர் கனவுலாம் கிடையவே கிடையாதுன்னு அவர் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டார். மண்டபத்தில் வச்சு நான் வரவே இல்லைங்க, நான் இந்த கொரோனா காலகட்டம் என்னுடைய உடல்நிலை தகுதி மற்றது வந்து நான் ஒரு தெருமுனை கூட்டம் கூட என்னால் பேச முடியாது, ஓப்பனாகவே சொல்லிட்டார். எனக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது அப்படின்னு. இன்னும் கூட அவருடைய பிறந்த நாளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் வந்து தலைவா நீங்கள் வாங்க, திரும்பவும் வந்து அரசியலுக்குள்ளே வாங்க, அரியணை ஏறுங்க அப்படின்ற மாதிரி போஸ்டரில் ஆர்வத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரஜினியோடைய முடிவு அதில் உறுதியாக இருக்கார். அதே போல் வந்து ஆரம்பகட்ட காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து விமர்சனம் பண்ணுறது கிடையாது. இந்த அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவர் பாட்டு பண்ணிகிட்டு இருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நான் கூட வந்து ஒரு பூடகமாக ஒரு சேனலில் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தேன். பாபா படத்தினுடைய தோல்விக்காக ஒரு ஹீரோ வந்து கொண்டாடினார், பார்ட்டி வச்சார் அப்படின்னு. அது யாருன்னு கூட நான் சொல்லலை, ஆளாளுக்கு ஒவ்வொரு பேரை சொல்லிக்கிட்டாங்க. அதை பற்றி கவலை கிடையாது. என்னையும் வந்து திட்ட ஆரம்பித்தாங்க. இதுதான் நடந்தது உண்மை. அந்த காலகட்டத்தில் வந்து பாபா படம் தோல்வி அடைய வேண்டும் அப்படின்னு கண்கொத்தி பாப்பா சில பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. அந்த படம் தோல்வி அப்படின்னு ஒன்று அப்படி வந்து கோலிவுட்டில் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருந்தது. இதை பார்த்திங்கன்னா அவருக்கே வந்து ஒரு பெரிய மன வருத்தத்தையே கொண்டு வந்தது ரஜினிக்கு. அந்த மன வருத்தத்தினுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் சந்திரமுகி சக்ஸஸ் மீட்டில் கொந்தளிச்சு நான் வந்து யானை இல்லைடா குதிரை, விழுந்தனா உடனே எழுந்துப்பேன் அப்படின்னாரு. இப்போவும் அதே தான். அவர் வந்து யானை இல்லை குதிரை, அந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் எந்த பாம்பு அந்த பாம்பு இந்த பாம்புன்னு எதை வேணாலும் சொல்லிக்கங்க. உண்மையாக அவருக்கு வந்து பாம்பு சென்டிமெண்ட் உள்ள நடிகர் தான் அவர். அவர் படத்தில் பாம்பு காமிச்சா அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஓட்டட்டும், என்ன ஓட்டுறாங்களோ ஓட்டி மாட்டோம்.
அண்ட் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ரஜினி அவர்களுக்கு இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ ரஜினி அவர்களை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, முதல் விஷயம் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவரது தான். அது வந்து அவர் எங்கேயும் வந்து தன்னை வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிட்டே கிடையாது. வந்து இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்ததுக்கான பின்னணி வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாமளும் மறுபடியும் சொல்கிறோம் வந்து பைரவி படத்தின் பொழுது அவர் அறிமுகமாவது அதனுடைய டிஸ்ட்ரிபியூட்டராக இப்போ வந்து பிரபல தயாரிப்பாளராக இருக்கிற கலைப்புலி எஸ் ஜான் வந்து அதை டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருந்தார். அவர் வந்து விளம்பரத்தில் வந்து ஒரு பெரிய ஆர்வம் உள்ளவர், பெரிய பிரம்மாண்டமான விளம்பரங்கள்லாம் பண்ணக்கூடியவர் அவர். அந்த சமயத்தில் வந்து அப்போல்லாம் இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் போர்டு இந்த விஷயங்கள்லாம் கிடையாது. கட் அவுட்டு தான் வந்து வரைஞ்சி கட் அவுட் வைப்பாங்க. ஒவ்வொரு நடிகருக்கு எத்தனை அடி உயரத்தில் கட் அவுட் வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மாஸ் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இவர் வந்து ஹீரோவாக வர, ஏன்னா அதுக்கு முன்னாடி படம் பண்ணிட்டார், ஹீரோவாக பைரவி படத்தில் வர அந்த ஒரு காட்சி, இப்போ பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படி தட்டுற மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஒரு காட்சியை வச்சு 80 அடி உயரத்தில் வந்து மவுண்ட் ரோட்டில் கட் அவுட் வச்சார். கிட்டத்தட்ட தமிழ் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்க வச்சுது. அப்போது கொடுத்த பட்டம் தான் வந்து அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம். அவர் அதெல்லாம் கூட ஏங்கன்னு அவர் பயன்படுத்துறதே கிடையாது, எங்கேயுமே பயன்படுத்துறது கிடையாது. நீங்கள் வந்து இந்த அண்ணாமலை படத்திற்கு முன்னால் வந்து சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டே வராது. வெறும் ரஜினிகாந்த் தான். ராஜாதி ராஜா, படிக்காதவன், பணக்காரன், இந்த மாதிரி படங்கள், மன்னன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுதான் வரும். அண்ணாமலை இதை வந்து சுரேஷ் கிருஷ்ணா வந்து அந்த ஒரு எஃபெக்டோடு வந்து கொண்டு வந்து இது பண்ணார். அதன் பிறகு அது தொடர்ந்தது. அது கூட வந்து அவர் வந்து எங்க இதெல்லாம் பில்டப் வந்து நாம் தான் வந்து நான் சாதாரணமாக பண்ணிட்டு போகிறேன், இதெல்லாம் ஏன், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு தன்னை வந்து எங்கேயுமே எந்த விதத்துலேயும் வந்து கர்வப்பட்டோ அல்லது வந்து ஆணவப்பட்டோ ரஜினிகாந்த் வந்து தன்னை சூப்பர் ஸ்டார்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வாரிசு படத்துக்கு முன்னாடி ஒரே சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்தது. அது நாகரிகமான ஒரு விஷயமா கூட இல்லை. வந்து தில்ராஜ் ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போயிட்டார். அதே வாரிசு மேடையில் வந்து சரத்குமார் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னார். அவரை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சரத்குமார் அவர்களை கேட்டபோது வந்து சூப்பர் ஸ்டார் பெருசா சுப்ரீம் ஸ்டார் பெருசா அப்படின்னு ஒரு விஷயம் இது பண்ணார். இது வந்து அப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி தரப்பிலிருந்து ஒரு சின்ன பதில் கிடையாது, ஒரு சின்ன அறிக்கை கிடையாது, ஒரு ட்வீட் கூட கிடையாது. ஏன்னா நான் வந்து அதற்கு வந்து அதுக்கு விருப்பப்படுற ஆள் கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் எடுத்துங்க. ஏன்னா இப்போ கூட நம்ம வந்து சொல்ல, இப்போ வந்து தனுஷ் வந்து வாத்தி படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினி மாதிரியே வந்து மேனரிசம் பண்ணார், இது எப்படி ஏற்றுக்க முடியும்? சில பேர் சொல்லியிருந்தாங்க, ஏங்க அவருடைய மருமகன் தானே, இன்னொரு மகன் தானே, பண்ணா பண்ணி போறாரு, அவர் அடுத்த வாரிசு அவர் தானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து ரஜினி ரசிகர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. தன்னுடைய தலைவன், தன்னுடைய ஹீரோ அவர் மட்டும்தான் வந்து அந்த ஸ்டைல் பண்ணணும், அதுக்கு அவருக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குதுன்னு இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து ஒரு காலகட்டத்தில் ரஜினியோடைய உற்சாகத்துக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த பாபா ரீ ரிலீஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் ஒரு 50 வயசு 55 வயசு ஆகிடுச்சு. இப்போ இருக்கிற பசங்களுக்கு, இப்போ அதுவும் குறிப்பாக 2K கிட்ஸ்க்கெல்லாம் ரஜினியை வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது, ரஜினி கூட நெருங்க மாட்டாங்க, ரஜினி படங்கள்லாம் பார்க்க மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இதை பிளான் பண்ணியே செஞ்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். பாபா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணப்போ நான் வந்து முதல் காட்சி கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் போய் பார்க்குறேன். அந்த படம் ஓடிச்சு ஓடலை, வசூல் இதுவாச்சு, அது வேறு விஷயம். வந்து கிட்டத்தட்ட அரங்கத்தில் இருந்த முக்கால்வாசி பேர் வந்து 2K kids தான். அப்படி ரசித்து கொண்டாடினாங்க. எல்லாருடைய மனசுலையும் போய் இடம்பெற ஒரு ஸ்டாரை போயிட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம்ன்ற விஷயத்தை வந்து யாரும் கொண்டாடக்கூடாது. உங்களுக்கு ஒவ்வொரு பட்டம் இருக்குதுல்ல, அதை வச்சுக்கிட்டு போங்க. நீங்கள் வந்து ஏன் வந்து அந்த அது மேலே ஏன் குறியாக இருக்கிறீங்க? நீங்கள் அந்த இடத்துக்கு உங்களை உட்கார வைக்கணும்னு ரசிகர்களும் மக்களும் முடிவு பண்ணாங்கன்னா உட்கார வச்சே தீருவாங்க. நீங்களாக போய் அந்த சேரை பிடிச்சின்னு உட்காராதீங்க.
நீங்க சொன்ன மாதிரி இந்த சூப்பர் ஸ்டார் பட்டமா இருக்கட்டும், அடுத்த விஷயங்களா இருக்கட்டும், குறிப்பிட்டு விஜய் ஃபேன்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் நிறைய சண்டை வருது. இப்போ ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க விஷயமே அப்படிதான். ஸோ ரஜினி ஃபேன்ஸ் ஒன்று சொல்றாங்க, விஜய் ஃபேன்ஸ் ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கு. ஏன் இந்த மாதிரி இந்த ரெண்டு ஃபேன்ஸ்க்கு இடையில இப்படி சண்டை ஏற்படுது?
அது வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பிரபல வார பத்திரிகையில் வந்து விஜயோடைய தாயார் திருமதி சோபா சந்திரசேகர் வந்து ஒரு மகனுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தினுடைய ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர் அப்படின்னு ஆரம்பித்து பியு சின்னப்பா, திரு எம்ஜிஆர், அப்புறம் வந்து ரஜினிகாந்த், அடுத்து சூப்பர் ஸ்டார் விஜயின்னு ஒரு அந்த கடிதத்தை எழுதி அது பப்ளிஷ் ஆனப்போ பெரிய பிரச்சனையாச்சு. ரஜினி ரசிகர்லாம் வந்து எப்படி சொல்லலான் போது விஜய் தரப்புலேருந்து அவர் ரஜினியோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், ரஜினி வந்து விஜயை பாராட்டி பேசின அந்த கிளிப்பிங்ஸு, இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் விட ஆரம்பித்து அந்த விஷயத்தை வந்து தணிச்சாங்க. ஏன்னா அப்போ விஜய் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய இதுவெல்லாம் இல்லை, வந்து வளர்ந்துக்கிட்டு வராரு. திரும்பவும் ஏன் வந்து இதை பண்ணுறாங்க சீன்றாங்க அப்படின்னு அப்பயே பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து கமலுக்கு பிடித்தமான நடிகர் ஆகிட்டார், அஜித் வந்து ரஜினிக்கு பிடித்தமான நடிகர் ஆகிட்டார். நம்ம கூட நம்ம சேனல்லே கூட பேசியிருக்கிறோம். வந்து பில்லா படம் நடிப்பதற்கு அஜித் நடிப்பதற்கு காரணமே வந்து ரஜினி தான். அவருடைய அஜித்துடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்த படம் பில்லா. ஒரு பட பூஜையில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டப்போ ரஜினியும் அஜித் நின்றுட்டு இருக்காங்க. அஜித் ரொம்ப அப்படியே ஒரு சோர்வாக இருக்கார். ரஜினி வந்து விசாரிக்கிறார், என்ன இப்போ பார்த்தாலும் ஒரே வாட்டமாகவே இருக்கிறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. சார் இது மாதிரி என்னென்னவோ படம் நடிக்கிறேன், ஏதோ வந்து என் உழைப்பு என்னுடைய உடல் வலிகளை தாண்டி, ஏன்னா அவருக்கு வந்து சில ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கு, அது எல்லாம் தாண்டி நான் அப்படி உயிரை கொடுத்து நடிக்கிறேன் சார், கதையெல்லாம் நல்லா தான் கேட்குறேன், ஆனால் வந்து ஓட மாட்டேங்குது, இட்டு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா அதெல்லாம் உங்கள் கையில் கிடையவே கிடையாது. உங்கள் வேலை என்ன, நீங்கள் நடிங்க. ஒரு நடிகனுக்கு நடிப்பது வேலை. இந்த கதை கரெக்டாக இருக்குன்னு முடிவு பண்ணி நடிக்கிறீங்க. எந்த படம் ஓடும் ஓடாது வந்து எந்த பெரிய சீமானாலையும் வந்து கணிக்கவே முடியாது. என்னுடைய சினிமா அனுபவத்தில் நான் நிறைய அது மாதிரிலாம் பட்டிருக்கேன். இந்த படம்லாம் வந்து பிச்சுக்கிட்டு ஓடுன்னு நடித்து தோல்வியெல்லாம் சந்தித்த இதுவெல்லாம் உண்டு. எனக்கு மூத்த நடிகர்கள்லாம் வந்து பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு யோசனையில் இருக்கும்போது, நீங்கள் ஏன் பில்லா படத்துடைய ரீமேக்கில் நடிக்கக்கூடாது அப்படின்னு அவருக்கே உரிய ஒரு சின்ன ஒரு பொறி தட்டி சொன்னது தான் இவர் வந்து அதை வேத வாக்காக எடுத்துக்கிட்டு அந்த படம் தான் வந்து பெரிய திருப்பு முனையாக அமைந்த படம் வந்து அஜித்துக்கு. அதுலேருந்து வந்து ரஜினிக்கு வேண்டப்பட்டவர் அஜித்து, கமலுக்கு வேண்டப்பட்டவர் விஜய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் ரெண்டு எல்லாருக்கும் அவங்களுக்குள்ளே யார் இருக்குன்னு தெரியல, ரசிகர்களாக ஒரு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து ரஜினி இப்படி ட்ரோல் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு ஒரு எண்ணம் தோணுது வந்து.
இன்னொரு டாக் என்ன போகுது அப்படின்னா, இப்போ இந்த லியோ திரைப்படம், இன்னொரு பக்கம் ஜெயிலர் திரைப்படம். ஸோ லியோக்கு முன்னாடியே ஜெயிலர் வருது அப்படின்னாலும் அடுத்தடுத்த அப்டேட் வந்தாலும் இப்போ நம் மீடியாலையும் சரி நிறைய ரசிகர்களும் சரி லியோ பற்றி தான் பேசுகிறாங்க, ஜெயிலர் பற்றி அவ்வளோவா யாரும் பேசல. எவ்வளோ அப்டேட் வந்தாலும் லியோலே ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் போதே இதை எப்படி பார்க்குறீங்க?
ஜெயிலர் வந்து அவர் இப்போ ஒரே ஒரு விஷயம், லியோவை பற்றி வந்து ஒரு விஷயம் உண்மையாகவே போயிட்டுருக்கு. அதை வந்து கனக்கச்சிதமாக வந்து லோகேஷ் கனகராஜும் அவருடைய டீமும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்டேட்டுன்ற ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு பேன் இண்டியா படம் ஒரு 800-850 கோடி வசூலை எதிர்நோக்கி ஒரு 1000 கோடிக்கு டார்கெட் வச்சு பண்ணுற ஒரு படத்தின் மீது இப்போ ஒரு ஹைப் கொண்டு வரது பெரிய விஷயம். இன்றைக்கி படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயமாகி அதை மார்க்கெட் பண்ணுறது, அதை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறது தான் பெரிய சவாலமான விஷயமா இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்துடலாம். நீங்கள் ஜெயிலர்னு ஒரு விவகாரத்துக்கு வருவோம். நம்ம ரஜினி தரப்பிலிருந்து ஒரு அப்டேட் கூட அவர் எதையுமே இது பண்ணல. வந்து படக்குழுவிலேருந்து கூட ஒன்றும் வரல. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஷராப்பே வந்து ஒரு ஸ்டில்லு போடுறாரு. இது மாதிரி வந்து என்னுடைய பழைய 36 வருட கால நண்பர் வந்து திரும்ப அழைச்சிருக்காரு, நான் அந்த ஷூட்டிங் கிளம்ப போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அது வைரல் ஆகுது. மோகன்லால் ஒரு விஷயத்தை போடுறாரு, அது வந்து ட்ரெண்ட் ஆகுது. சிவராஜ்குமார் ஒரு ரஜினியும் அவரும் வந்து நின்றுட்டு பெங்களூரில் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோஸ் வந்து அவர் தான் வெளியிடுறாரு. ஒரே ஒரு சின்ன ஒரு அறிக்கை கூட தெரியலாம், ஒரு 3 நிமிஷம் வீடியோ ரஜினி பேசி ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி பேசி விட்டார்னு வச்சுங்க, இன்றைக்கி ஜெயிலர் வந்து எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு பரபரப்பான விஷயமாகும். அதெல்லாம் பண்ண மாட்டார். அவருக்கு தெரியும் இந்த படம் வந்து இதற்கான வேலையை பண்ணி தீரும், அதுக்கான ப்ரொமோஷன் வந்து ஒரு நியாயமாக பண்ணுவோம் அப்படின்னு. அதனால தான் ஜெயிலர் வந்து சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட படம் அது. இந்த பெரம்பூர் பின்னி மில்லையும் கடலூர்லேயும் எடுத்துகிட்டு அந்த படத்தை வருகிற ஏப்ரல் 8ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருந்தப்போ லைக்கா நிறுவனம் வந்து நாங்கள் பொன்னியின் செல்வன் 2வை வந்து ஏப்ரல் 28ஆம் தேதி கொண்டு வரோம், நீங்கள் கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து தள்ளி போங்கன்னு போது இதை ஏன் பேன் இண்டியா படமாக நம்ம கொண்டு வரக்கூடாது, ஒரு பெரிய படமாக நம்ம ஏன் பண்ணக்கூடாது, விக்ரமை தாண்டி ஒரு வசூலை நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு ரஜினிக்கு ஏற்பட்ட அந்த ஐடியா தான் இந்த கதையெல்லாம் பல பல இதுவெல்லாம் விரிவாக்கம் செஞ்சு கதையே மாறி இன்றைக்கி வந்து ஜெய்ப்பூர், நேபாளம் இதையெல்லாம் தாண்டி இப்போ ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் வந்து இதற்கான படம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் முடிந்த பிறகு ரஜினி தன்னுடைய வயதையும் அந்த சுறுசுறுப்பையும் பயன்படுத்தி ஒரு பெரிய ப்ரொமோஷனுக்கு கிளம்ப போகிறாரு. சென்னையிலிருந்து துவங்கி திருவனந்தபுரம், பெங்களூர், மும்பை, கொல்கட்டா, டெல்லி வரைக்கும் போக போகிறாரு. அது என்னென்னா இந்த சினிமா மீது நீங்கள் அவருக்கு வந்து இத்தனை கோடி கொடுக்குறாங்க அத்தனை கோடி கொடுக்குறாங்கன்னு அவருக்கு இல்லாத சொத்தாங்க வந்து இதுக்கப்புறம் சம்பாரிச்சு தான் ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த சினிமா மேலே உள்ள ஒரு பேஷன் வந்து அதுதான் நிறைய டைரக்டர் சொல்லுவாங்க, சார் உண்மையாகவே நான் ரஜினி சார் வந்து ஒரு ஷார்ட்டு நடிச்சுட்டு வந்து உட்காந்த உடனே டைரக்டர் கூப்பிட்டு சார் கரெக்டாக பண்ணியிருக்கேண்ணா, ஒன் மோர் எடுத்துக்கலாமா? அது என்னென்னா அந்த அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கிறவங்ககிட்ட கூட நம்ம ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு மன இதுதான் அது வந்து. அதில் வந்து ரஜினி இது ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால் வந்து இப்போ ரஜினி நினைத்தால் ஜெயிலர் படத்தை, அந்த படம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆகஸ்ட்டு முதல் வாரத்தில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. அந்த ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்கும் அதை டாக்கில் வச்சுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு அவரால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது. அதை பண்ண மாட்டார் அது.
ரஜினி அவர்களை பார்த்தா இன்னொரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது கோலிவுட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ரஜினியை சொல்றாங்க. ரஜினி அவர்களோட ஸ்டைல், ஸோ எல்லா நடிகர்களுமே ரஜினி ஸ்டைலை தான் ஃபாலோ பண்றாங்க. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா ஜாக்கி ஜானே வந்து ஒரு படத்துல வந்து ரஜினி ஸ்டைல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ ரஜினி ஸ்டைலை எல்லா நடிகர்களும் ஃபாலோ பண்ண காரணம் என்ன சார்?
இல்லை, அது ஒன்று என்ன சொல்கிறது வந்து நமக்கு தெரியாத ஒரு ஈர்ப்பு தான் வந்து. ஒரு ஜப்பானுடைய கல்ச்சருக்கும் நம்முடைய இதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம், மொழி தாண்டிய ஒரு விஷயம்லாம் இருக்கும்பொழுது அங்கே முத்து படம் எப்படி போய் கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அங்கே கொண்டாடுறாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து அங்கே இருக்கிற முத்து ஜப்பான் ரசிகர்கள்லாம் வந்து அந்த துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவரை மாதிரி சுற்றி சுற்றி பண்ண வீடியோலாம் வந்தது. அதுதான் வந்து ஒரு மேஜிக். அது வந்து அதாவது வந்து இதில் வந்து கோடிகள் ஒருவருக்கு தான் அது மாதிரி அமையும் வந்து. நீங்கள் சொல்கிறது அது மாதிரி தான். ரஜினியோடைய மேனரிசம் இல்லாமல் யாராலையும் இருக்கவே முடியாது. எங்கே போனாலும் அப்படி ஒரு வரவேற்பு. இந்த ஜெயிலர் படத்துக்கே அவர் வந்து இந்த ஜெய்ப்பூருக்கு போயிருந்தப்ப பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து அந்த ஹோட்டல் ஊழியர்கள் வந்து அந்த பொதுவாக வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் வராங்கன்னு வச்சுங்க, இந்த ஹோட்டல் ஊழியரை வரவேற்க சொன்னால் வந்து சில பேருக்கு கிரிக்கெட் பிளேயரை தெரியும், சில பேருக்கு யாருன்னு தெரியாது. கடமைக்காக ஒரு பொட்டு வச்சு அப்படி கூட்டின்னு போவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க அந்த சம்பிரதாயத்துக்கு. இந்த ஹோட்டல் ஊழியர்கள் வந்து ரஜினி பாட்டுக்கு டான்ஸ் ஆடி கூட்டின்னு போகிறாங்க. அத்தனை பேருடைய முகத்துலேயும் வந்து சும்மா நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயம் கிடையாது வந்து அவ்வளோ ஒரு உற்சாகமாக கூட்டின்னு போகிறாங்க. அவ்வளோ வந்து ஒரு இந்தியாவினுடைய வடக்கு வடகிழக்கு கடைக்கோடி எல்லா பகுதியிலும் ஒரு மனிதன் போய் சேர்ந்துருக்காங்கன்னா அது ஒரு மேஜிக் தான். அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட சொல்லலாம். அதுதான் காரணம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களோட ஒரு மேனரிசம் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதர், எதுக்குமே வந்து தன்னடக்கமாக எதுவுமே பெருசாலாம் பேசிக்காம பில்டப்லாம் இல்லாமல் ரொம்ப தன்னடக்கமாக இருக்கிற ஒருத்தர் மேலே ஏன் இவ்வளோ வன்மம், ட்விட்டரில் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், அவரை எதிர்த்து இவ்வளோ பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் எனக்கு புரியவே இல்லை வந்து. இப்போ நீங்கள் வந்து ரஜினி வந்து ஒரு பப்ளிசிட்டி விரும்புகிற ஆள், அவர் வந்து இதெல்லாம் அவருக்கு தேவைப்படுது அப்படின்னா அவர் ஆளை வச்சு கூட இது மாதிரி நெகட்டிவ் விமர்சனம் பண்ணலான்னு பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் கண்டுக்காத ஒரு நபர் வந்து அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்போவே வந்து ஒரு பேட்டியிலே பழைய பேட்டியிலே வந்து நான்லாம் வந்து நடிக்க வந்ததே வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா கிடைக்கும். அந்த 500 ரூபாயில் வந்து 3 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு சிகரெட் பாக்கெட்டும் சில சரக்குகளை அடிச்சுட்டு இப்படி போகிற ஒரு ஆளாக தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்னை வந்து கடவுளும் இயற்கையும் சேர்ந்து இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அந்த அப்படி அந்த இடத்துக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய அந்த சுதந்திரத்தை வந்து ஒட்டுமொத்தமாக பறிச்சுட்டாங்களோன்னுலாம் அவர் வேதனைப்பட்டிருக்காரு இன்றைக்கி வரைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பல காலமாக அந்த இமயமலைக்கு போனதெல்லாம் அதுக்காக தான். இங்கேருந்து எந்த மூலையில் போய் உக்காந்தாலும் நம்மளை வந்து ரசிகர்கள் வந்து சூழ்ந்துடுறாங்க.
ம்.
வெளிநாடும் போக முடியல. சரி, எங்கேயோ கண்காணாத மக்கள் நடமாட்டம் குறைவான பகுதிக்கு போகணும்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை வச்சுங்கிறவர் வந்து ரஜினி ஸ்டைலில் டீ ஆற்றி அவர் கையில் கொடுத்த சம்பவங்கள்லாம் இருக்குது வந்து. அதுதான் காரணம் வந்து. இது வந்து எதுக்கு திட்டமிட்டு இவரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு புரியாத புதிரியாக இருக்குது. யார் பண்ணுறாங்க, இதனால் இவர்களுக்கு என்ன பயன்? இங்கே வந்து ஒரு விஷயமா வந்து யாருடைய வெற்றியும் யாரும் தடுக்கவே முடியாது. நீங்கள் தாமதப்படுத்தலாம். ஒருத்தன் வந்து வளர்ந்தே தீரும்னா வளர்ந்தே தீருவான். இது வந்து சினிமாவுக்குன்னு இல்லை, எல்லா துறைக்கும் பொருந்தும். அவனை வந்து நீங்கள் காலதாமப்படுத்தலாம். இன்றைக்கி வர வேண்டியன்னு நாளைக்கு, நாளைக்கு மறுநாள் எவ்வளோ நாள் பண்ணுவீங்க? ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னும் வீரியமாக வந்துடுவான் அவன். இந்த இதெல்லாம் தெரியாமல் ஏன் அப்படி இவரை வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவமரியாதையை செய்கிறார்கள் என்று தெரியவே இல்லை.
நிறைய தகவல்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.